شكرا يا ربي، شكرا. هديت قلبي،
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب. شكرا يا ربي، شكرا.
பிறைநிலா உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறைநிலா ஊடக வலையமைப்பு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிறைநிலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எனும் துணைப்பொருளின் அடிப்படையில் புனித ரமலானை சிறப்பிக்க நாம் உங்களுக்கான கேள்விகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேள்விகளை பார்த்து அந்த கேள்விக்கு மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நோன்பு கடைசி நோன்பன்று நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம். அதன் பிறகு நீங்கள் விடைகளை தபாலில் மாத்திரம் எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து பேருக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட இருக்கின்றன. ஏனைய நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கி இருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹான் நலிமி அவர்கள். அதேபோன்று பிரைட் கல்லூரி மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹ கொட்டுவையில் இருக்கக்கூடிய பிரைட் காலேஜ் ஆகியவற்றினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, அதேபோன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி இலக்கம் இருபத்தி ஒன்று. இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் என்ற நூலை எழுதி வெளியிட்ட நூலாசிரியர் யார்? Option A Yusuf Al Qaradawi, option B Abdul Rahim, option C A M A Ameen, option D Asheikh Rauf Zain. மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துகின்றோம். கேள்வி இலக்கம் இருபத்தி ஒன்று. இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் என்ற நூலை எழுதி வெளியிட்ட நூலாசிரியர் யார்? Option A Yusuf Al Qaradawi, option B Abdul Rahim, option C A M A Ameen, option D Asheikh Rauf Zain. நாம் கேட்ட கேள்விக்கு மிக பொருத்தமான விடை உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நோன்பன்று நாங்கள் உங்களுக்கு எங்களது முகவரியை வழங்க காத்திருக்கின்றோம். எனவே நீங்கள் தபாலில் மாத்திரம் உங்களது விடைகளை எழுதி அனுப்பி வையுங்கள். குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் சான்றிதழும், அதே போன்று ஏனைய நூறு வெற்றியாளர்களுக்கு சான்றிதழும் வழங்கி கௌரவிக்க நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்ணையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹஃபீல். அதேபோன்று சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினருமாகிய தேசபந்து அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள். அதேபோன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றனர் குருநாகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டிராவல்ஸ் பிரைவேட் லிமிடெட், அதனுடைய நிறைவேற்று பணிப்பாளர் அஷேக் அல்ஹாஜ் எம் ஆர் எம் ரிஹான் அலிமி அவர்கள். அதேபோன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒழுக்கமான மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்பல பிரைட் காலேஜ் மற்றும் குளியாப்பிட்டிய மீகஹ கொட்டுவ பிரைட் காலேஜ் ஆகியவற்றின் பணிப்பாளரும் சமூக சேவையாளருமாகிய டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அவர்கள். அதேபோன்று Leeds Holding Group of Companies Private Limited, Lisa Teas Private Limited, Nuski Naseer Foundation நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய தொழிலதிபர் எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் எங்களோடு இணைந்து கொண்டனர். அவர்களையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நாளைய தினம் மற்றும் ஒரு கேள்வியில் உங்களை சந்திப்போம். வழமை போன்று இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் Safras Aboobakker. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
பிறைநிலா கேள்வி உலா.
شكرا يا رب، شكرا يا ربي، شكرا.